මේ මේ මොකද්ද? ගෙදර ඇයි මේ මේ මොනවාද කෑවේ නැ? ඇයි?
නෑ.
හේතුව?
නෑ, මුකුත් නෑ ගෙදර.
මොකුත් නෑ ගෙදර කියලා කියන්නේ ඇයි අම්මා අර කොහෙද වැඩකට යනව නේද ගෙදරද? සල්ලි ගෙදර. එතකොට
ඒකේ අම්මා සීට්ටු දාලා තියෙනවනේ. බඩු සීට්ටු එක එක අන් සීට් දාලා තියෙන. ඒවට දුන්නාම අම්මගේ අම්මගේ ණය දුන්නාමත් අම්මට ඉතුරු වෙන්නේ.
එතකොට දැන් ඊයේ රෑට මොනවද කෑවේ?
ඊයේ රෑට නැන්ද කෙනෙක් දීලා බත් ටිකක් කෑවා.
අද උදේ?
අද උදේ මුකුත් නෑ.
එතකොට ඉස්කෝලේ ගෙනාවේ මොනවද කන්න?
ඊයේද?
අද අද.
අද ගෙනාවේ.
ඉතින් ඊයේ එතකොට දැන් ඊයේ රෑ නැන්දලාගෙන් බත් කෑවා. අද උදේට ගෙනාවෙත් නෑ. අද දවල්ට ගෙනාවෙත් නෑ. ඉතින් ඔයා ඉන්නේ කොහොමද? බඩගිනි
මැඩම් අර මැඩම් මට කැන්ටින් එකෙන් අද
ඔය ඕක ඇහෙන්නේ. ඕක තියන්න පැත්තකින්. මොකද මොකද?
මේ මේ අපේ ගණන් මැඩම් මට කැන්ටින් එකෙන්
රොටි කන්න කිව්වද?
නෑ, මේ බත් එකක් තියෙනවා කිව්වා. ඊට පස්සේ ඒක ඉල්ලගන්න කියද්දි අමීර නැන්ද නෑ.
ආ කැන්ටින් එකේ කෑම නෑ කිව්වද? හ්ම්. එතකොට දැන් ඉතින් උදේටත් කන්න නැතුව දවල්ටත් කන්න නැතුව කොහොමද ඉස්කෝලේ වැඩ කරන්නේ? ඈ? දැන් ඔයාට බඩගිනි නැද්ද? බඩ දැවිල්ල හැදෙන්නේ නෑ?
හැදුනා.
ඊට පස්සේ?
ඊට පස්සේ අර වතුර එකට සීනි දාලා දුන්නා.
කොයි වෙලාවේද?
උදේ.
කවුද දුන්නේ?
අමීර නැන්දා.
ආ ඉතින් බත් නැතුවම වතුර එකට සීනි දාලා දුන්නද? මේ නදීර එන්නකෝ පුතේ. අර මේ මොනාද චමිල මිස්ගෙන් අහන්න මේ ලොකු සර්ට අර බත් දෙන කෑම එක අද ඉතුරු තියනවද කියලා තව? ඈ? දැන් මොකද කරන්නේ අපි බත් ටිකක් කොහොම හරි කමුනේ. ඈ? කන්නේ නැතුව ඉගෙන ගන්න බෑනේ.
வணக்கம் அவர்களே. சிங்கள ஒரு பெண் ஒருவருடைய, அதாவது பெண் சிறு மாணவி ஒருவருடைய காணொளி வந்து இலங்கையில் வைரலாகி இருக்கிறது. இன்று நாங்கள் அதை பார்க்க கிடைச்சிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த காணொலியின்படி அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு வந்திருக்கிறது. சின்ன பிள்ளை ஒன்று, சிங்கள பிள்ளை. இப்போ சாப்பிட்டாச்சுன்னு கேட்டதுக்கு வந்து ஆசிரியர் சாப்பிட்டாச்சுன்னு கேட்டதுக்கு இல்லை, நேற்று வந்து யாரோ ஒரு சொந்தக்காரர் ஃப்ரீயாக சோறு கொடுத்துருக்கிறார், அதை சாப்பிட்டது அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பிறகு இன்று மதியம் வரைக்கும் அதை சாப்பிடலை அப்படின்னு சொல்லியும், காலையில் வந்து சீனியில் தண்ணியில் கொஞ்சம் சீனியை கரைச்சி குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு வந்தேன்னு சொல்லியிருக்கிறது. தான் நாளைக்கும் ஸ்கூலுக்கு வருவேன் அப்படின்ற நம்பிக்கையும் அந்த பிள்ளை சொல்லுது. இன்றைக்கு இரவுக்கு சாப்பாடு இல்லை, மத்தியானத்துக்கு சாப்பாடு இல்லை என்றாலும் தான் வருவேன் ஸ்கூலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுது.
இந்த காணொலியில் எங்களுக்கு ஒரு விடயம் விளங்குது என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும், எங்களுக்கு அதாவது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் பெரிய போர் அழிவுகள் பொருளாதார பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த அளவு தூரமான ஒரு விடயத்தை நான் கண்டிருக்கிறோமான்னு இல்லை. சில நேரங்களில் கிழக்கு மாநிலங்களில் இருக்கிற தமிழர்கள் அந்த மாதிரியான பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அது உண்மையில தெரியலை. அப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் புலம்பெயர் தமிழர்களோ வேறு யாக்களோ வந்து அதுக்குரிய உதவிகளை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். முழுமையாக இல்லாட்டிலும் இன்னும் முழுமையாக அது முடியாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு பக்கத்தில் இன்னும் பெட்டராக செய்யக்கூடிய வழிகளுக்குள்ள எங்கள் டாக்கள் நிறைய பேர் உதவிகள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது வடக்கு மாநிலத்திலும் சரி, கிழக்கு மாநிலத்திலும் சரி, மலையகத்திலும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழர்களை விட உண்மையில பாவப்பட்டவர்கள் யாருன்னு சொன்னால் சிங்களவர்கள் தான். காரணம், அவங்க எண்ணிக்கையும் கூட நிறைய பேர் வந்து இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மை சொன்னால் இந்த போரை வந்து சிங்கள மக்களின் வறுமையை பயன்படுத்தி தான் அவ்வளோ இராணுவத்துக்கு ஆட்களை திரட்ட முடிஞ்சது. என்று சொன்னால் ஒவ்வொரு இராணுவத்துக்கு வந்த சிங்கள வீரர்கள் என்ற அடிப்படையில் அந்த குடும்பங்கள் வந்து ஓரளவுக்காவது டெவலப் ஆகி வந்தது. அதாவது காசை கண்டு முன்னுக்கு வந்தவை. ஆனால் அதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், இயற்கைன்ற வழியில ஒரு தற்சார்பு வாழ்வியல் தான் உண்மையில சிங்கள மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து அவர்கள் வாழ்றது இல்லை. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் ஒரு தாராளவாதமான வாழ்க்கை தான் வாழ்வார்கள். அதை விட ஃப்ரீ மார்க்கெட்டுக்குரிய ஒரு மாதிரி இருக்கும். அப்படினால தமிழர்கள் இருக்கிற சமூகத்தில் குறிப்பிட்டவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வியாபாரம் செய்வார்கள். அதே மாதிரி விவசாயம் இதெல்லாம் பெரிய அளவில் நடக்கும். அதை வச்சுக்கொண்டு காசு புலங்கள் தான் வந்து அதிகமாக கட்டி இழுக்கப்படும். அதால் அதே மாதிரி சமயம் பண்பாடுகள் அந்த வகையிலையும் அந்த இனம் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாக்கள் இருக்கலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு இதன்ற மாதிரியான ஆட்கள் இருக்கிறதுடைய வாய்ப்பு குறைவு சரியானது. ஆனால் சிங்கள ஆட்களில் வந்து அப்படி இல்லை. அவர்கள் தற்சார்பாகத்தான் வாழ்ந்தார்கள். அந்த தற்சார்பு உடைக்க படைக்க வந்து அவர்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் போகிறார். அதாவது அவர்கள் அதை விட்டு வெளியில வர்ற காலத்துல அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போகுது. அப்போ அதுதான் உண்மையில சிங்கள சமுதாயம். ஒரு காலத்துல வந்து மிக தற்சார்பாக இருந்தார்கள் அவர்கள் தான் இலங்கையில. அவர்கள் எந்த ஒருக்குமே வெளியில தங்கியிருக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு வளமான பூமி, வளமான தண்ணி எல்லாமே வளமான இடங்கள்லாம் இருக்கினும். அப்போ ஆனால் என்ன, உலக மாற்றம் இதற்கள் வந்து அதை விட்டுட்டு இங்கே அடுத்த கட்டத்துக்கு வெளி உலகத்துக்கு வேற வழி கிடையாது. வெளி உலகத்திலும் முழுமையாக அவையால் எதுவுமே செய்யலாமல் இருக்கு. அதே மாதிரி திருப்பி தற்சார்பு வாழ்க்கைக்கும் போயிடாத நிலைமையில இடையில சிக்கி தான் இந்த பிரச்சனைகள் வந்து அடிப்படையில் வருது. இதை விட இலங்கையின் முழு வரலாற்றை எடுத்து பார்த்தா, இலங்கை நாட்டின் வரலாறு 1947லேருந்து எடுத்து பார்த்தாலும் முழுமையான ஊழலுக்குள்ள தான் வந்து இருக்குது. அப்போ அதுக்கு இவர்கள் நேரடியாக காரணமானு கேட்டால் இல்லை, இவருடைய அறியாமையை தான் வந்து அவர்கள் அரசியல்வாதிகள் முதலீடாக வச்சு ஊழலை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இனியும் என்ன நடக்கும் என்றும் இலங்கைக்கு தெரியாது. ஆனால் இவர்கள் வந்து உண்மையில பாவப்பட்டவர்கள். அதே போல் எங்கண்ட புலம்பெயர் தமிழர்களும் வந்து சில விடயங்களை செய்யலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், ஊருக்குள்ளே திருப்பி திருப்பி கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிற காசை கொஞ்சம் தெய்வக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு சொன்னால், ஒரு சின்ன பிள்ளை பசிக்கிற பிள்ளையில நாங்கள் சிங்களம் தமிழ் அண்டு சண்டை பிடிக்கிறது எங்களுக்கு மரியாதை இல்லை. அதை விட நாங்கள் திருப்பி திருப்பி ஒரே ஆளுக்கே உதவி செஞ்சு கொண்டு வந்து அவங்க உருப்படாம போய்க்கையும் அது ஒரு பிரச்சனையாக தான் போகுது. அதான் அதே போல் நாங்கள் இப்படி இன்னும் இருக்கிற மக்களுக்கு, அதாவது இலங்கைக்குள்ள ஒரு சின்ன தீவு, அதுக்குள்ள கஷ்டப்பட்டுருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு இதாக கொடுக்குறது உண்மையிலேயே இல்லைன்னு சொன்னால் தமிழ் புலம்பெயர்ந்தவங்களோட காசுன்ற செல்வாக்குக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. இதுகளை வந்து செய்கிறதா உண்மையில நல்ல சொல்லி சொன்னால் நாங்கள் தேவையில்லாமல் எவ்வளோ இடத்துல காசுல வந்து தேவையே இல்லாமல் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அதை கொஞ்சம் இன்னும் அங்கால கொஞ்சம் தள்ளி, இது பக்கத்தில் வவுனியா வரைக்கும் போகிறீங்க, வவுனியா கொஞ்சம் தாண்டி அங்காலையும் செய்கிறதுக்குரிய வாய்ப்பு இருந்தால் நல்லம். சில நேரங்களில் அது இந்த மனசை மாற்றுறதுக்குரிய வழியிலாயும் இருக்கலாம். இருந்தால் அது இன்னும் நல்லதான். நாங்கள் அவளாக்கெல்லாம் நாங்கள் அவைகிட்ட எதிர்பார்க்க தேவையில்லை. நாங்கள் எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் அதை செய்கிறதான் நல்லம். மிச்சம் நீங்கள் மனசை வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.